அப்படின்னு கொடுத்துருக்காங்க பின்னா என்னன்னு கொடுத்திருக்காங்க சோ இதுல பியோட சம்பந்தப்பட்ட வார்த்தை எது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு கேள்வி சோ பியோட சம்பந்தப்பட்ட வார்த்தை இதுவும் இருக்கு இதுவும் இருக்கு ஓகேவா இது ரெண்டுமே இல்ல ஓகேவா ஆனா என்னென்ன அர்த்தம்ன்றதை சொல்லிடுறேன் சோ எது எதுன்னு பாத்தீங்கன்னா மவுஸ் அப்படின்னா எலி மவுஸ்னா என்ன எலி எலி வந்து ஒரு கொறித்துண்ணி அதாவது எலி வந்து என்ன பண்ணும் கொரிச்சு கொரிச்சு தான் சாப்பிடும் அப்போ ரோடன்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கொறி துணி ஓகேவா துண்ணி ஓகேவா கொறி அதாவது கொறிச்சு கொறிச்சு சாப்பிடுறது தான் ரோடன்ஸ் அப்படினு சொல்வாங்க அப்ப பீனா என்னன்னா பீனா என்ன இது வந்து கொறி துண்ணி வகையே சார்ந்தது அப்ப பீனா ஒரு பூச்சி வகையே சார்ந்தது அப்ப பின்றது வந்து தேனி பினா என்ன தேனி அது வந்து அப்ப ஒரு இன்செக்ட் அது ஒரு பூச்சி வகையே சார்ந்தது சோ இன்செக்ட் இதுதான் வந்து சரியான பதில் சார் ட்ரோன் அது எப்ப சொல்லலாம் அப்படினா இங்கே மவுசுன்னு கொடுத்துருக்காங்கல்ல இந்த இடத்துல வரும் அது வந்து பீனா தேனி அது வந்து பெண் தேனியை குறிக்கிறது பீனா என்ன பெண் தேனியை குறிக்கிறது ட்ரோன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண் தேனி அப்போ இங்கே எதனா ஆணை பற்றியோ பெண்களை பற்றியோ பேசியிருக்கும் பொழுது பி ஆண்டை நம்ம ட்ரோன்னு போடலாம் ஆனால் இந்த இடத்துல இன்செக்ட் அப்போ ட்ரோன்னா நீங்கள் நல்லா ஞாபகம் இருக்கலாம் அந்த ட்ரோன் பறக்கிறது அதுவே இந்த தேனியில இருந்து தான் எடுத்திருக்காங்க அந்த மீனிங்கே ஓகேவா ஸோ பீனா பெண் தேனி ட்ரோன்னா ஆண் தேனி ஸோ இந்த இன்செக்ட் இப்போ வந்து இங்கே கொடுத்துருக்கிறது எலினா கொருத்துனி அது மாதிரி பி தேனா வந்து அது ஒரு பூச்சி ரெப்டைல்ஸ் ஊர்வனை ஊர்வதை தான் ரெப்டைல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பேர்ட்னா பறவை அது உங்களுக்கே தெரியும் ஸோ இப்போ எது போடணுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் சார் ரெண்டாவது கேள்வி உதய்பூர் ராஜஸ்தான் இந்தியா இதுக்கு எது சரியானதுன்னு கேட்குறாங்க எல்லாருக்குமே தெரியும் இந்தியாவுக்குள்ளதான் ராஜஸ்தான் ஒரு மாநிலம் இருக்கு ராஜஸ்தானுக்குள்ளதான் உதய்பூர்னு ஒரு ஊர் இருக்கு ஸோ அப்போ எல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று வரணும் டி ஆப்ஷன் இஸ் த ரைட் ஆன்சர் சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி வருது ஓ சோ இந்த வட்டம் இப்படி இருக்கு இந்த வட்டம் அடுத்து இப்படி மாறிடுச்சு அடுத்து விக்கீழ வந்துருச்சு திருப்பி இந்த பக்கம் வந்துருச்சு அப்ப அடுத்தது வட்டம் மேல் நோக்கி தான் இருக்கணும் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி ஒரே ஆப்ஷன் டி ஆன்சர் ஓவர் அடுத்தது நாலாவது கொஸ்டின் நம்பர் சீரியஸ்

225 சொல்றாங்க அப்ப <Ris> 14 என்னன்னு சொல்வாங்கன்னா 11 வந்து எல்லாருக்குமே தெரியும் 225 ஏன்னு சொல்றாங்கனா இது வந்து 15 ஸ்கொயர் அப்ப 11 நோட 4 கூட்டி இந்த அதோட ஸ்கொயர் பண்ணி சொல்றாங்க அப்ப அதே மாதிரி 14 என்னன்னு சொல்வாங்கனா 14 ஓட 4 கூட்டினா என்ன வரும் 18 18 ஓட ஸ்கொயர் என்னமா 18 ஓட ஸ்கொயர் 324 முடிஞ்சிருச்சு ஆன்சர் ஆப்ஷன் ஆறாவது क्वेश्चन எம்பாய்டட் இது எதுல ஒளிஞ்சிருக்குன்னு கேக்குறான் ஒளிஞ்சிருக்கிறத கண்டுபிடி இப்ப ரொட்டேஷன் இப்படி இப்படிதான் இருக்கணும் அப்ப அந்த மாதிரி எந்த இடத்துல படம் இருக்குன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல இருக்கு நீங்க எங்க சொல்ல போறீங்க அப்படின்றது தான் ஓகேவா இங்க இருக்கு இது வராது இதுவும் அதே மாதிரி தான் சார் இருக்குன்னா இது வருங்க இங்கே சமம் ஆயிடுச்சு இந்த ரெண்டு இடமும் ஈக்குவல் ஆகுது ஆனால் அதை தாண்டிதான் போகணும் ஈக்குவல் ஆகக்கூடாது அப்போ எந்த ஆப்ஷன் டி ஆப்ஷன் சோ படங்கள்லயும் கேர்ஃபுல்லா கவனிங்க தப்பு பண்ணிடாதீங்க அப்படின்றதுதான் சோ ஏழாவது கேள்வி ஹன்ஹாப்பி ஹன்ஹாப்பினா நான் வந்து சோகமா இருக்கிறது தான் ஹன் சொல்லுவாங்க ஹாப்பினா சந்தோஷம் ஹன் சந்தோஷம் இல்ல அப்ப சேடு அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப ரெண்டுமே ஒண்ணு தானே ஹன் ஹாப்பினாலும் சரி சேட்னாலும் சரி ஒண்ணுதான் ஓகேவா சரி அப்ப இது ரெண்டுமே ஒரே மாதிரி மீனிங் அப்ப ஸ்பீக்னா ஷவுட் ஸ்பீக்னா பேசுறது ஷவுட்னாலும் சத்தம் போடுறது பேசுறது அவ்வளவுதான் அப்ப ரெண்டுமே ஒண்ணுதான் டிசையர் ஆஸ்க் லிசன் இதெல்லாம் வராது ஸ்பீக் பண்ணா கேட்கணும் லிசன் பண்ணுங்க இல்ல கேட்கறல்ல பதில் சொல்லுங்க அந்த மாதிரி மீனிங் வந்துடும் ஆனா ஸ்பீக்னா ஷவுட் இதுதான் சினானியம் சேம் பொருள் தரது சோ எட்டாவது இது வந்து பாத்தீங்கன்னா அகைன்ஸ்ட் சிலாஜிசம் ஆல் என்ஸ் ஆர் லயன் எல்லா எண்ணுமே லயன் அதே மாதிரி ஆல் லயன்ஸ் ஆர் கேட் எல்லா லயனுமே

சைன்டிஸ்ட் வந்து ஒரு வகையா எழுதி இருக்காங்க சைன்டிஸ்ட் என்னன்னு எழுதி இருக்காங்க பாருங்க சைன்டிஸ்ட் E எல்லாமே டுபாபூர்ல வேலை பண்ணி வச்சிட்டாங்க இந்த எஸ்சின்னு னும் இருக்கு பாருங்க மட்டும் அழகாக லாஸ்ட்டாக தூக்கி போட்டுருக்கான் ரிமைனிங் எல்லாமே தலைகீழாக தான் எழுதியிருக்காங்க ஐ என்ன பாவம் ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரத்தை என்ன பாவம் பண்ணிச்சு தெரியல அதை மட்டும் விட்டுட்டு இருக்காங்க அப்போ கோல்டு இதையும் நம்ம தலைகிழா தான் எழுதணும் எழுது எழுதுடி இதுவரையும் தலைகிழா எழுதிட்டு அடுத்தது கோன் எழுதினோம் எந்த ஆப்ஷன் முடியுதுன்னா சி ஆப்ஷனும் பி ஆப்ஷனும் மட்டும் தான் முடியுது அப்போ டி வராது ஏ வராது ஸோ அந்த கோலை எது நமக்கு சரியான ஆர்டரில் இருக்கு அப்படின்றத ஒரு முறை பார்த்தா சி தான் இருக்கு ஓகேவா சரி முடிஞ்சிருச்சு அடுத்தது பத்தாவது கொஷின் மிரர் இமேஜ் எனக்கு சரியா தெரியல உங்களுக்கு தெரியுதா பாருங்க அடுத்தது சிமா சி வந்து சைட் மிரர் வச்சா இப்படி ரிப்ளை ஆகும் ஸோ ஸோ ஃபர்ஸ்ட் ஈல இருந்து ஆரம்பிக்கலாம் சில இருந்து ஏன் போறேன் ஃபர்ஸ்ட் இ இ இந்த மாதிரி திரும்பி இருக்கும் அப்போ டி ஆப்ஷன் வராது டி ஆப்ஷன்ல இ ஒழுங்கா இல்லமா சோ டி ஆப்ஷன் வராது இருங்க ஒரே நிமிஷம் டி ஆப்ஷன் வராது அப்ப ஈ இந்த மாதிரி தான் திரும்பி இருக்கணும் இருக்கு அடுத்தது ஈக்கு அடுத்தது ஜட்டு ஜட்டு இப்படி தான் திரும்பும் இதுவும் திரும்பும் அப்போ ஜட்டு இதை அதே மாதிரியே இருக்கு அப்போ இதுதான் இங்கே முடிஞ்சிருச்சு வேற செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை சி தான் கரெக்டான ஆன்சர் ஓகேவா ஸோ அடுத்தது பதினோராவது கொஸ்டின் என்னென்னவோ நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த நம்பர்ஸ் வச்சு சென்டர்ல என்ன நம்பர் வரும்னு கேட்கிறாங்க ஆக்சுவலா என்ன பண்ணியிருக்காங்க ஆட் பண்ணி எல்லாத்துலயும் ஒரு பெரிய நம்பரும் இருக்கும் ஆட் பண்ணி பாருங்க எதனா ஆட் பண்ணால் கூட வராது ஓகே ஐ காட் இட் இந்த ரெண்டு நம்பர் நடுவில் பெரிய நம்பர் இருக்கா அந்த ரெண்டுத்தையும் பெருக்கனா நடுவில் இருக்க நம்பர் வருதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா மூணு ஒன்பது இருபத்தி ஏழா நான் அந்த கடைசி டிஜிட்ட வச்சு சொல்கிறேன் மூணு ஒன்பது இருபத்தி ஏழுனா அந்த ஏழு வந்துருச்சு அப்போ ஒரு ஒன்பது ஒன்பது கூட்டினா பதினேழு பதினொன்று நூற்றி பதினேழு வந்துச்சு அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் மல்லிப் பிளே பண்ணியிருக்கான் இந்த ரெண்டு நம்பரையும் மல்லிப்பிளை பண்ணி செக் முப்பத்தி ரெண்டு தான் வரும் ஏன்னால் அது தெரிஞ்ச விஷயந்தான் நம்ம மல்டிப்ளிகேஷன் ஆல்ரெடி நான் யோசிக்காமல் இங்க ஃபஸ்ட்டு பாத்தேன் இருபத்தி ரெண்டு பேருக்கு இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டேழு பதினாலு பதினஞ்சு ஆன்சர் ஆப்ஷன் இஸ் ஐம்பத்தி நாலு ஆப்ஷன் ml w knu ips தயவு செஞ்சு சொல்றேன் எனக்கு இந்த क्वेश्चंस போட்டு சலிச்சு போச்சு தயவு செஞ்சு ஏனா நீங்க வந்து வீடியோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாக்கறீங்க நான் தடச்சையா எடுக்கறனா எனக்கு அந்த क्वेश्चंस ஏ பாக்கும்போது ஏ ஏ பி சி டியா மறுபடியும் அப்படிங்கற மாதிரி தான் யோசிக்கதுள்ளது கொஞ்சம் சோம்பேறியா தான் அந்த விஷயத்துல ஓகேவா இந்த ஒரு क्वेश्चनக்கு மட்டும் ஆன்சர்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க சோ எத்தனை பேர் கரெக்ட்டா கமெண்ட் பண்றீங்கன்னு பாப்போம் ஏனா இந்த क्वेश्चनக்கு ஈஸியா போட்டுருவீங்கல நீங்க யோசிச்சாதான் அத மட்டும் பார்த்து பண்ணுங்க சோ 13வது क्वेश्चन வந்து அகைன் ஒரு 8 फ्रेंड्स வந்து சிட்டிங் அரவுண்ட் a सर्कुलर டேபிள் ஃபேசிங் தி சென்டர் அப்படிங்கற மாதிரி

ஓகேவா ஸோ பதினாலாவது கொஸ்டின் இந்த லெக்சர்டுக்கு அதிகம் நம்ம போட்டோம்ல ஸோ மண்டேல இருந்து இதுவரையும் இருக்காங்கன்னுட்டு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா தெரிஞ்சிருக்கோம் ஸோ இந்த பசலும் போட்டோம் தான் நினைக்கிறேன் ஸோ மண்டே டியூஸ்டே வென்னஸ்டே தேர்ஸ்டே ஃப்ரைடே சாட்டர்டே ஸோ ஆறு நாள் இருக்கு அதில் வந்து ஃபர்ஸ்ட் என்னென்னா

ஓகே ஓ டீச்சர் சயின்ஸ் எ டே பிஃபோர் என் என்னுக்கு முன்னாடி ஓ கிளாஸ் எடுத்துருக்கணும் எனக்கு முன்னாடி ஓ எடுத்துருக்கணும் ஓ என்ன சப்ஜெக்ட் எடுத்துருக்கணும் சயின்ஸ் எடுத்துருக்கணும் அந்த மாதிரி ஜோடியே இந்த ரெண்டு இடம் எங்கே போடலாம்னா இந்த மண்டே டியூஸ்டே தான் காலியாக இருக்குது ஃப்ரைடே மட்டும் தனியாக இருக்குது அப்போது மண்டே டியூஸ்டேயில் ஓ போட்டு இங்கே என் போட்டு ஓ வந்து என்ன சப்ஜெக்ட் கொடுத்துடலாம் சயின்ஸ் கொடுத்துடலாம் ஓகேவா ஸோ இப்போ இங்கே ஒரே ஆள் தான் பெண்டிங்கு ஜே கே எல் எம் அப்போ எம் தான் வந்திருக்கான் அவன் தான் இந்த பெண்டிங்கான எடுத்து நிரப்புவான் அப்போ பாக்கி இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ்லாம் பார்த்துக்கலாம் சோஷியல் சயின்ஸ் ஸ்டார்ட் இ டே பிஃபோர் ஆர்ட்ஸ் ஆர்ட்ஸுக்கு முன்னாடி வந்து சோஷியல் சயின்ஸ் எடுத்திருக்காங்க ஸோ எல் இங்கிலீஷ் எடுக்காததனால என்ன இங்கிலீஷ் எடுக்க வச்சுருலாம் எல் வந்து என்ன எடுத்துக்கிட்டோம் ஹிந்தி தான் ஒரு சப்ஜெக்ட் மீந்துச்சு அதை எடுத்துக்கிட்டோம் இதெல்லாம் எனக்கு மனப்பரமாகவே இருக்கு வித் சப்ஜெக்ட் இஸ் ஸ்டார்ட் பை என் வந்து எந்த சப்ஜெக்ட் எடுத்தானா எண் வந்து எடுத்த சப்ஜெக்ட் இங்கிலீஷ் முடிஞ்சிடுச்சு சி ஆப்ஷன் ஓகேவா அந்த இன்னைக்கு அது வந்துட்டே இருந்ததுனால என்னால் சரியாக பார்க்க முடியல கொஸ்டின்ஸை ஓகே அடுத்தது கொஸ்டின் எயிட்டீன் ஃபோட்டி ஃபைவ் ஸோ ஒன்பது பத்து பதினெட்டு நாற்பத்தஞ்சு ஐ காட் the clue. பார்க்கும் போதே ஸோ இதுக்கு என்ன வந்திருக்குனா ஒரு வித்தியாசம் இதுக்கு எட்டு ஒன்றுன்றது ஒன்று க்யூப் எட்டுன்றது ரெண்டு க்யூப் பார்த்தோன்னே தெரியணும் இதுக்கு இருபத்தேழு தான் வித்தியாசமாக வந்துச்சுன்னா வந்து மூணு கியூபு பதினஞ்சில் எட்டு போச்சுன்னா ஏழு மூணுல ஒன்று போச்சுன்னா ரெண்டு ஸோ இருபத்தேழு தான் வந்திருக்கு இது மூணு cube. ஸோ அடுத்தது கண்டிப்பாக நாலு வந்திருக்குன்னா நாலு அறுபத்தி நாலு ஸோ அஞ்சும் ஒரு நாலும் ஒன்பது பத்து நூற்றி ஒன்பது ஸோ ஆப்ஷன் இஸ் ஒன் ஓகேவா பார்த்தோன்னே சொல்லிட்டு போயிடலாம் இதுல பாருங்க கார்லிக் ஜிஞ்சர் பொட்டேட்டோ டொமேட்டோ என்னமா எல்லாமே சாப்பிட்ற ஐட்டமாக தான் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சிங்கன்னா பூண்டு இஞ்சி உருளைக்கிழங்கு தக்காளி இப்ப பார்க்கும் போது ஈஸியாக சொல்லிடலாம் எது வெளியே போகுது தக்காளி ஏன்னா இது எல்லாமே மண்ணுக்கு கீழே விளையக்கூடியது பூண்டாகட்டும் இஞ்சி ஆகட்டும் உருளைக்கிழங்கா மட்டும் எல்லாமே மண்ணுக்கு கீழே விளையும் தக்காளி மட்டும் மண்ணுக்கு மேலே தான் கொத்து கொத்தா விளையும் ஓகேவா மண்ணுக்கு மேலே விளையக்கூடியது தக்காளி மண்ணுக்கு கீழே விளையக்கூடியது மற்றதெல்லாம் ஸோ அடுத்ததும் ஒரு சிலாஜிசம் கொஷன் தான் இருக்கு சம் மென் ஆர் இன்செக்ட்ஸ் சம் மென் ஆர் இன்செக்ட்ஸ் some larvae are insects some larvae are insects அப்ப சில லார்வா இன்செக்டா இருக்காங்க some மென் insects இருக்காங்க இருக்காங்க so படி some insects are larvae some insects are larvae ஆமா வந்திருக்கு அப்ப some insects are larvae வரும் அடுத்து some insects are மென் some insects are மென் ஆமா வந்திருக்கு அப்ப இதுவும் வரும் so answer வந்து both conclusion follow ரெண்டு கன்க்ளூஷன்ஸ்மே வரும் so 18வது கேள்வி பிஎஸ்சி c

ஓகேவா எனக்கு சென்டர்ல தான் ஃபர்ஸ்ட் லெட்டரே இருக்கணும் அப்போ QPR PQR இதே மாதிரி இருக்கா அப்ப இதான் ஆப்ஷன் முடிச்சிரலாம் ஏனா இதுல அந்த மாதிரி இல்ல OP OPQ இப்படி தான் இருந்திருக்கும் POPQ இப்படி இருந்திருக்கும் சோ அதே மாதிரி வரக்கூடிய ஆப்ஷன் இதே மாதிரி ஜோடி எதை எடுத்துக்கனா QPR தான் அடுத்தது நூத்தி ஒன்பது ஐநூத்தி அறுபத்தி ஒன்னு நூற்றி இருபத்தி ஏழு முந்நூற்றி ஏழு எது தவறுன்னு கேக்குறாங்க எது இதில் தவறு முதல்ல எல்லாத்தையும் பாரு இதை கூட்டினா பத்து வருது இதை கூட்டினா பன்னெண்டு வருது இத கூட்டினா ஏழு ஒன்பது பத்து வருது இதை கூட்டினாலும் பத்து வருது அப்ப எது தவறு ஐநூற்றி அறுபத்தி தவறு ஏன்னா மற்ற எல்லாத்தையும் கூட்டினா பத்து வந்துருச்சு சோ அதனால ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஒன் கோடிங் டி கோடிங் ரெஃபியூஸ் எழுபத்தி நாலு எழுதிருக்காங்க முதல்ல எழுதி பார்த்துருங்க கரெக்டாக இருக்கானு இ அஞ்சு எஸ் பத்தொன்பது யூ இருபத்தி ஒன்று எஃப் ஆறு இ அகெயின் அஞ்சு ஆறு பதினெட்டு ஸோ எட்டு ஒரு ஆறு பதினாலு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது ஒரு அஞ்சு முப்பத்தி நாலு ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு எழுபத்தி நாலு ஸோ எழுபத்தி நாலுன்னு வந்துருச்சுமா கரெக்டாக அப்போ எல்லாத்தையுமே கூட்டி தான் எழுதியிருக்காங்க அப்போ கிட்னா கே பதினொன்று ஐ ஒன்பது டி நாலு எண் பதினாலு ஏ ஒன்று பி பதினாறு ஓகேவா பத்து பதினெட்டு பதினெட்டு ஒரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஓகேவா அஞ்சில் முடிகிற மாதிரி ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது முடிஞ்சிச்சு பி தான் செக் பண்ணிக்க வேணும்னா ஐம்பத்தஞ்சு தான் வரும் முடிந்தது ஓகேவா ஐம்பத்தஞ்சு ஆன்சர் ஃபார் லாஸ்ட் கொஸ்டின் ஸோ காய்ஸ் இன்னைக்கும் வந்து ரீசனிங் ஃபாஸ்ட்டாக போயிருக்கும் ஸோ இப்படி தான் ஒரு கோடிங் ரி கோடிங் சிலாசம் எல்லாமே வச்சு தான் நடத்தினேன் ஸோ எல்லாருக்குமே ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் ஸோ இதே மாதிரி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க முப்படை சேனலில் இன்னும் ரெண்டு வீடியோ இருக்குது அந்த ரெண்டு வீடியோ பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு அளவுக்கு நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம் நல்லபடியாக எக்ஸாம்ஸை பண்ணிவிட்டு வருவீங்கன்னு என்ன நம்புறேன் ஓகேவா ஸோ இணைந்திருந்த காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மைத்துறை நன்றி வணக்கம்